இல்லை
சவால் விடுங்க, அவர் விடுவிக்கப்படவில்லை என்று சொல்லுங்கள்.
இல்ல இல்ல அம்பத்தூர் சுரேஷ்குமார் இல்ல அம்பத்தூர் சுரேஷ்குமார், நெல்லையப்பன், டாக்டர் அரவிந்த் ரெட்டி,
என்ன ஏங்க எங்கங்க தாவுறீங்க?
இல்ல அது அது முடிவாயிடுச்சு.
இல்ல இல்ல நான் இந்த பாருங்க, இந்த பாருங்க, நாங்க
ஆடிட் ரமேஷ் இவங்கெல்லாம் தற்கொலை பண்ணிட்டாங்களா?
இல்ல அவர்களே
ஏங்க இல்ல இல்ல மகாத்மா
இவங்கெல்லாம் தற்கொலை பண்ணி இல்ல இல்ல
இல்ல ஒரு
காந்தி
இது வந்து இல்ல
ஒரு
தான் தற்கொலை பண்ணிட்டாரு.
நாங்கெல்லாம் ரொம்ப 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 சுத்த புடம்போட
இல்ல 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 நான்
இல்ல இல்ல
இவங்கெல்லாம் தற்கொலை
ஒன்றரை
இல்ல ஒரு ஒரே
தமிழ்நாட்டுல
பண்ணிட்டாங்களாங்கிறத ராஜா கணி
மகாத்மா
தனித்தனியா பேச.
சொல்லணும்.
ஒரு
காந்தி தான் தற்கொலை பண்ணிட்டார்
இல்ல தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டுல இந்து அமைப்பை
வைகோலிங்க.
இல்ல ஒரு ஒரு
தீவிரவாதத்தை
சார்ந்தவர்கள்
இந்த பாருங்க,
வளர்த்தெடுத்தது யார்?
இல்ல இல்ல உங்களுக்கு தர வாய்ப்பு தரேன்.
நூத்தி பத்து பேர் படுகொலை பண்ணப்பட்டிருக்காங்க.
இல்ல ஒரு நிமிடம்
ஒன்றரை வயசு இருக்குங்க.
நூத்தி பத்து பேர்
இந்த
சொல்லுங்க சொல்லுங்க.
படுகொலை பண்ணிட்டு இருக்காங்க
பாருங்க,
இல்ல ஒரு ஒரு நிமிடம் வாய்ப்பு தரேன் வாய்ப்பு தரேன்.
முஸ்லிம் அமைப்புகளால.
இந்த பாருங்க, கொலையை யார் செய்தாலும் கொலைதான், அயோக்கியத்தனத்தை யார் செய்தாலும் அயோக்கியன் தான்.
ஆ
அவன் முஸ்லீம் பேர் வைத்திருந்தாலும் இந்து பேர் வைத்திருந்தாலும் அயோக்கியன் அயோக்கியன் தான். அவனை போய் மத பேர் சாத்தி ஒரு கூட்டத்தோட சேர்த்து விடாதீர்கள். நான் சித்தாந்த ரீதியா இப்ப தோழர் வந்து இந்த எவ்வளவு தந்திரமாக அந்த இடத்தை அதாவது அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், பொருள் முதல்வாதம், கருத்து முதல்வாதம், அது பேச வேண்டிய இடம் எது? தத்துவ சபைகளில் விவாதிப்போம். இது என்ன நேரம், என்ன தலைப்பு? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை, பெரும்பான்மை மக்களை நீங்க என்ன வார்த்தை சொல்லியிருக்கிறீர்கள்? வேசி மக்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறீர்கள். ஆனால் Tamil பொருள் என்ன? சூத்திரன் என்று பொருள். சூத்திரன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? தவறான வழியில் பிறந்தவன் என்று பொருள். நீங்கள் அந்த பட்டத்தை இந்த நாட்டு மக்கள் மீது சுமத்தி இருக்கிறீர்கள். சூத்திரன் தாங்க பொருள். பஞ்சமனா சூத்திரனான்னு கேட்கும்போது தந்தை பெரியார் சொன்னா பஞ்சமன் என்று சொல்லிக்குவேன்,
இல்ல அது
முறையா பாருங்க.
தாழ்த்தப்பட்டவன்
அதை
இல்ல இல்ல
சொல்லுவேன்.
யாருமே நியாயப்படுத்தல, அது
சூத்து
நீங்கள் இல்ல ஒரு விஷயம் வைங்க, நியாயப்படுத்துவது இல்லைங்க.
யாருமே இல்ல இல்ல அது நியாயப்படுத்தல. ஆனால் படுகொலைகள்
நான் நான்
படுகொ
படுகொலைகள் தீவிரவாத செயல்கள் இந்த நாட்டில் நியாயப்படுத்தப்படுகின்றன.
கேட்கிறேங்க, இல்லை முதல்ல முதல்ல இங்க வாங்க.
இல்ல இல்ல அம்பத்தூர் இல்ல அம்பத்தூர் சுரேஷ்குமார் கொலைக்கு யார் காரணம்?
இந்த செயலுக்கு தண்டனை நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல இவர்
நான்
இல்ல இல்ல ஒரு ஒரு
ரொம்ப வேகமா பேசுறாரு.
பாருங்க, இந்திய இந்த பாருங்க,
அம்பத்தூர் சுரேஷ்குமாருக்கு, ஆடிட்டர் ரமேஷ் கொலைக்கு
இல்ல அதை அவங்க நியாயப்படுத்தலையா?
கோயம்புத்தூர்
அவனை பிடிச்சி தூக்கல
நியாயப்படுத்தல.
குண்டு வெடிப்புக்கு யாரு காரணம்?
போடுங்க.
கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புக்கு யார் காரணம்?
இந்த பாருங்க, நான் என்ன கேக்குறேன்,
இந்த இவர்கள் சார்ந்த அமைப்பு தானே காரணம்.
இவர்கள் இல்ல கொலை செய்வர் அனைவருமே நாங்கள் இஸ்லாத்தின் பெயரில் செய்தோம் என்றுதான் சொல்லுகின்றார்கள்.
சுரேஷ்குமாரை பிடித்த இல்ல நான் என்ன கேக்குறேன், இல்லைங்க, இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல ஒரு
இல்ல கொலை செய்வர் அனைவருமோ நாங்கள் இஸ்லாத்தின் காரணமாக
இந்த நான் இல்லைங்க,
இல்ல ஒரு நிமிடம்.
தான் செய்தோம் என்று சொல்லுகின்றார்.
இல்ல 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 நான் ஒண்ணு கேக்குறேங்க, நான் நான் ஒண்ணு கேளுங்க, ஒண்ணு
இல்லைன்னு இவர் சொல்றாரு, கொலையாளி அதை சொல்லுகின்றார், நீங்க சொல்லுகின்றார். இல்ல
இல்ல இல்ல ஒரு
கேளுங்க.
ராஜா கனி அதை சொல்லுகின்றார்.
Islam உக்கு அவன் அத்தாரிட்டி கிடையாது, Islam உக்கு அவன் அத்தாரிட்டி கிடையாது, இந்துத்துக்கு நீங்க அத்தாரிட்டியும் கிடையாது.
கொலை இல்ல கொலை செய்தவன் நான் இஸ்லாத்திற்காக செய்தேன் தான் சொல்றான். நான் அத்தாரிட்டி கிடையாது, ஆனா கொலை செய்தவன் நான் வந்து இஸ்லாத்துக்காக தான் செய்தேன்னு சொல்றான்.
ஆகவே அவன் சொல்றாங்க. ஏன் ஏன் ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னார்? இந்த நாட்டுல பெரும்பான்மையினர் செய்யக்கூடிய பயங்கரவாதம் தேசியவாதம் என்கின்ற போர்வையை பெற்றக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று சொன்னார். இன்றைக்கு அதானே செய்றீங்க.
இல்ல, உலகத்திலே மதத்தின் பெயரால படுகொலைகள் அதிகமாக நடந்திருக்கிறது என்று சொன்னால் இன்னைக்கு வெளிநாட்டு செமாட்டிக் ரிலீஜியன்ஸ்னால் தான் காரணம்.
மாட்டுத்தோலை நான் சொல்றேன், மாட்டுத்தோலை கையில் வைத்திருக்கின்ற தலித் மக்களை ஹரியானாவில் ஹரியானாவில் எங்கே வந்து அடிக்கிறார்கள்?
அது சிலுவை போராக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஈரான் ஈராக்காக இருக்கலாம், லிபியாவாக இருக்கலாம், ஏமனாக இருக்கலாம்.
காவல் நிலையத்தில், நீ இந்தியாவை பற்றி பேசுங்க, காவல் நிலையத்தில் வைத்து படுகொலை செய்கிறார்கள் ஹரியானாவுல. அவன் செய்த குற்றம் என்ன? கையில் மாட்டுத்தோலை வைத்திருந்தான்.
இல்ல நிச்சயமா. இப்ப இளங்கோவன் சார் ஒரு ஒரு
அதற்காக இருங்க, அதற்காக மாட்டுத்தோல் என்று வைத்திருப்பவருக்கு அந்த தண்டனை சரிதான் என்று டெல்லியிலே டெல்லியிலே பேட்டி கொடுத்தார்களே.
இல்ல இருநூத்தி இல்ல கடந்த நாலு வருடங்கள்ல இருநூத்தி முப்பத்தி ஆறு வெடிகுண்டுகளுக்கு யார் காரணம்?
நான் கருத்தியலுக்கு வருகின்றேன், வன்முறைக்கு போகவில்லை. அந்த வன்முறை திருச்சியில நீங்க மாநாடு நடத்துறீங்க, விஸ்வ இந்து பரிஷத்து திரிசூலம் வழங்குகிறார்கள். காஞ்சி பெரியவள் முன்னிலை வகிக்கிறார். அங்கே அசோக் சிங்கல் என்ன பேசுகிறார்? ஒரு முனை முஸ்லிம்களை குறிவைக்கும், இன்னொரு முனை கிறிஸ்தவர்களை குறிவைக்கும், மூன்றாவது முனை பீமாராவ் போன்ற மதசார்பற்ற இந்துக்களை குறிவைக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் பொடா சட்டத்தில் பழனி நெடுமாறன் கைது செய்யப்பட்டாரு. அதே காலகட்டத்தில் சுபவீரபாண்டியன் தடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டார்கள். இவர்கள் மீது எந்த சட்டம் பாய்ந்தது? ஆக சட்டத்தை தங்கள் இஷ்டத்திற்கு வளைத்துக் கொள்வது, சட்டத்தின் பேரால் அக்கிரமங்களை செய்வது, ஆட்சி அதிகாரம் கிடைத்து விட்டால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று
நிச்சயமா.
இல்ல தொண்ணூத்தி
நினைப்பது இதை எப்படி நீங்க
இல்ல இளங்கோவன் சார், ஒரே ஒரு கேள்வி எனக்கு
எட்டுல
ஆதரிக்கிறீங்க?
இல்ல
ஒரு நிமிஷம்,
குண்டு வெடிப்புகள், பல்லாயிரக்கணக்கானோர் இறப்பு.
இல்ல நான் கேள்வி இல்ல நீங்க சொல்லுங்க.
இல்ல இதெல்லாம் இல்ல
ஒரு
தொண்ணூத்தி
பாகிஸ்தான்ல இருந்து வந்தானே, இல்ல
ஏங்க,
இல்ல நீ உங்கள்கிட்ட கேக்குறேன்.
தொண்ணூத்தி எட்டுல
பாகிஸ்தான்ல இருந்து ஒருத்தன் வந்தானே,
அந்த
இல்ல ஒரு
பம்பாயில குண்டு வெடிச்சானே, அது எதை இல்ல அயோக்கியர்கள் இல்ல, எதன் பேர் எதன் பேரால் நடத்தாங்க?
அந்த அயோக்கியர்களை எங்களோடு சேர்க்காதீர்கள். யாரு நான் சொல்றேன், ஏங்க,
அப்சல் குரு, அப்சல் குரு
இல்ல அப்சல் கூட இவங்க மூவ்மெண்ட்
மகா
பாராளுமன்றத்துல குண்டு வெடிச்சான்.
இல்லையா, உங்க கட்சி
ஒரு நிமிஷம்,
மகாத்மா காந்தியை கொன்ற அயோக்கியத்தனத்தை
இல்ல. இல்ல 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 சார்,
இல்லைங்க, தொண்ணூத்தி எட்டுல
நான் கேக்குறேங்க.
இல்ல ஒரு நிமிடம்,
கோயம்புத்தூர்
நான் ஒரே ஒரு கேள்வி முடிச்சிடுறேன்.
செய்யப்பட்ட
இல்ல ஒரு
தொண்ணூத்தி எட்டுல சார் ஒரு
அனைத்துமே
நான் நான் ஒரே ஒரு
நிமிஷம்,
இஸ்லாத்தின் பெயரால் செய்யப்பட்டன.
கேள்வி சொல்றேன், ஒரே ஒரு கேள்வி.
தொண்ணூத்தி எட்டுல கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு நடந்தது, அவர்களுக்கு ஆதரவாக இருந்தது ஜவாஹிர் உல்லா.
இந்த படுகொலை செய்தவர்கள் எல்லாரும் அயோக்கியர்கள் என்று நான் சொல்லுங்க. இல்ல தயவு செஞ்சு என்ன பேச விடுங்க.
இல்ல ஒரு ஒரு
தொண்ணூத்தி எட்டுல
இந்த இந்த இல்ல சொல்ல சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த படுகொலை செய்தவர்கள் எல்லாரும் அயோக்கியர்கள், Islam த்தின் எதிரிகள் என்று நான் சொல்லிவிட்டேன். மகாத்மா காந்தியை படுகொலை செய்தால் அயோக்கியன் என்று அவர்கள் சொல்லட்டும்.
ஆமா, இதுல நாங்க என்ன மாற்றம் கருத்து.
மகாத்மா காந்தியை கொன்றவர்கள் அயோக்கியர்கள், இந்த நாட்டின் எதிரிகள் என்று அவர்கள் மனசாட்சியோடு இங்கே சொல்லட்டும்.
ஒரு நிமிஷம்
அவர் தூக்கில போட்டாச்சே.
ஏங்க சொல்லுங்க, சொல்லுங்க, அயோக்கியன்னு சொல்லுங்க.
ஏன் சொல்லணும்? சொல்லுங்க. நிச்சயமாக இல்ல,
இல்ல ஒரு
மகாத்மாவை கொண்டவன் அயோக்கியன்னு சொல்லுங்க,
கொலை செய்த கொலை செய்தவன் கொலையாளி, அவன்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
அயோக்கியன்னு சொல்லுங்க, அயோக்கியன்னு சொல்லுங்க, அயோக்கியன்னு சொல்லுங்க.
கொலையாளி கொலையாளி.
ஏங்க, அயோக்கியன் என்ன,
நான் நான் என்ன சொல்லணும்னு
மகாத்மாவை
கொலையாளி என்ன?
நீங்க இல்ல,
கொலையாளி இதுல
மகாத்மாவை
இல்ல ஒரு ஒரு
மாற்று கருத்து இல்ல.
கொன்றவன் காந்தியை கொண்ட
அவர் என்ன சொல்லணும்னு நான் சொல்றேன்,
மகாத்மா காந்தி
நான் சொல்றேன்,
நான் என்ன
இல்ல, நான் யார்
நான் சொல்றேன்.
சொல்லணும்னு நீங்க எப்படி தீர்மானிக்க
இல்ல ஒரு
ஒரு நிமிஷம்
முடியும்?
நிமிடம், ஒரு
சார்,
அப்பாவி, ஏங்க,
அவர் எப்படி?
சார் அவர்
இல்ல,
தொண்ணூத்தி
அப்பாவி இந்துவை கொல்பவன் அயோக்கியன்.
அவன் அவன்
இல்ல
அப்போ நான் சொல்றேங்க,
கொலையாளி, கொலை செய்ய தூக்கில்
இல்ல இல்ல நம்ம நிறைய
இல்ல இல்ல
நாதுராம் கோட்சே
அப்பாவி இல்ல இல்ல
அதே அதே தான்
வந்து தூக்கில போட்டாச்சு.
அப்பாவி இந்துவை கொல்பவன் அயோக்கியன்,
அதேதான் சொல்றேன், அதேதான்
இல்ல. அப்பா அப்பாவி இந்துவை அப்பாவி இந்துவை அப்பாவி இந்து
அப்பாவி இந்துவை கொல்பவன் அயோக்கியன், ஏதும் அறியாத இந்துவை கொல்பவன் அயோக்கியன்.
இல்ல இளங்கோவன் சார்,
இல்ல அப்பாவி இந்துவை அப்பாவி இந்து வணங்கக்கூடிய கோவில்களை இடித்தவனும் அயோக்கியன் தான்.
ஆனால் மகாத்மா காந்தியை கொன்றவன் அயோக்கியன் என்று சொல்லுங்கள் பார்ப்போம்.
அப்பாவி இந்துவை அப்பாவி இந்துவின் வண இந்து வணங்கக்கூடிய கோவில்களை நாடு முழுக்க முப்பதாயிரம் கோவில்களை இடித்தவனும் அயோக்கியன் தான்.
இடிப்போன் அயோக்கியன்,
இல்ல அதைத்தான் அவரும்
அதே
அயோக்கியன் தான்,
சொல்றாரு.
மாதிரி அதே மாதிரி இல்ல அதே மாதிரி கோயம் கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல தொண்ணூத்தி எட்டுல தொண்ணூத்தி எட்டுல குண்டு வெடிப்புக்கு பிறகு
அயோக்கியன். மகாத்மா காந்தியை கொன்றவன் அயோக்கியன் என்று சொல்லுங்கள். ஏங்க, மகாத்மா காந்தியை கொன்றவன் அயோக்கியன் உங்க வாயால சொல்லுங்க.
கொலையாளி தூக்கில் போடப்பட்டான்,
யாரெல்லாம் காரணமா
ஏங்க,
அவ்வளவுதான்.
இருந்தார்களோ
ஏன்
அயோக்கியன்னு சொல்லுங்க.
யாரெல்லாம் காரணமா இருந்தார்களோ அவர்களுக்கு ஆதரவளித்தவர்கள் அயோக்கியர்கள்.
ஐயா, நீங்க ஆதரிக்கிறீர்கள், நீங்க நல்லா கவனிங்க. இந்த இந்த சபை சாட்சி, இவர்கள் காந்தியை கொன்றவர்களை அயோக்கியன் என்று சொல்ல தயங்குகிறார்கள்.
இல்ல
நான் சொல்றேன்,
ஏன் இதுல என்ன இதுல ஏங்க நான் அதான்
இல்ல நான் என்ன சொல்றேன், இவர் என்ன சொல்றது? இவர் எனக்கு சர்டிபிகேட் கொடுக்க
இல்ல இல்ல அவர்
என்ன இந்திர நீங்க என்ன சொல்றது?
வேண்டிய அவசியமே கிடையாது. மன்னிக்கணும்,
சரி ஏங்க நான் ஒரு நிமிஷம்
ஏங்க, நீங்க நான்
ஒரு தீவிரவாத ஆதரவு, ஒரு
தொண்ணூ
நான் நான் யாருங்கிறத நீங்க
தீவிரவாத ஆதரவு கட்சி வந்து இல்ல
இல்ல இல்ல தொண்ணூத்தி
சொல்றீங்களங்க.
தீவிரவாதிகளை முழுமையா ஆதரிக்கின்ற
எட்டுல இல்லைங்க ஐயா
இல்ல நிச்சயமா இல்ல ஒரு இல்ல
ஒரு கட்சி, அது அவங்கள்ட்ட நான் ஏன் சர்டிபிகேட் வாங்கணும்?
தொண்ணூ இல்லைங்க
சார் நிறைவு
மகாத்மா காந்தியை கொன்றவன் அயோக்கியன் என்று சொல்லுங்கள்.
இன்றைக்கு தமிழ்நாட்டுல தீவிரவாதம் தலைவர் ஆடுகின்றால் இவரோட கட்சி தான் காரணம்.
இல்ல நிச்சயமா நம்ம நிறைவு நிறைவு
இல்ல
இவர்கிட்ட எனக்கு எதுக்கு சர்டிபிகேட் வேணும்?
பகுதிக்கு வந்துட்டோம்.
ஏங்க,
ஒரு சார்
தொண்ணூத்தி ஒரே நிமிஷம் தொண்ணூ
அப்பாவியை கொல்பவன் அயோக்கியன்,
நீங்க சொல்லுங்க, அப்படியே ஒரு ரவுண்ட் வந்துடும்.
தொண்ணூ தொண்ணூத்தி எட்டுல
நிறைவு பகுதிக்கு வந்துடும் ஒரு நிமிடம்.
கொடியவன், தண்டிக்கப்பட
தொண்ணூத்தி எட்டுல
இல்ல நிச்சயமா
தமிழ்நாட்டுல
வேண்டியவன்.
இல்ல சார்,
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
அவன்
நான்
சார் ஒரு
முஸ்லீமா
பாதுகாப்பு இவ்வளவு
தரேன் ராமு சார், ஒரு
இருந்தாலும் சரி,
தீவிரவாதிகள்
நிமிடம் அவர்
சார் ஒரு
அவன்
இருந்தாங்க.
நிமிஷம்,
பேசி முடிக்கிட்டு அப்படியே வரும்.
முஸ்லீமா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும்
மற்றவங்களையும் பேச விடுங்க சார்,
இல்ல
பாதிக்கப்பட வேண்டியவன்,
கொஞ்சம் மற்றவங்களையும் பேச
இல்ல இளங்கோவன் சார்,
தண்டிக்கப்பட வேண்டியவன்.
விடுங்க.
இல்ல இல்ல நம்ம நிறைய கருத்து
மறைமுகமாக அந்த தீவிரவாதிகளுக்கு ஆதரவு உங்களுடைய சமூகத்திலிருந்து
நீங்கள்
சார்
வருகின்றது.
காந்தியை கொன்றவனை என்ன சொல்கிறீர்கள்?
சொல்
இல்ல ஒரு ஒரு நிமிடம், நான் பேசுறேன்.
ஏங்க, காந்தியை கொன்னவல்லங்க, யாரை கொன்னாலும் அது தவறுதாங்க. அதுல எந்த எந்த இந்து மதமும் எப்பவும் விட்டு கொடுத்தது இல்ல.
ஏங்க தவறு என்னங்க? புனுகு பூசி என்னங்க வார்த்தை?
ஆக இந்து மதம்
அயோக்கியன்னு சொல்லுங்க,
சார்,
யாரையும்
கொடிய தத்துவம் உள்ளவன்னு
நீங்கள் இரட்டை வேஷம்
எதையும்
சொல்லுங்க.
இல்ல ஒரு நிமிடம்.
போடுவதற்கு தயாராக இருக்கின்றீர்கள். இல்ல இல்ல, நீங்கள் செய்வது இரட்டை வேஷம்.
இல்ல சார் ராம்,
ஏங்க அப்ப
ஏனென்றால் ஒரு புறம்
இல்ல ஒரு நிமிடம்.
ரெட்டை வேஷமா?
தீவிரவாதம், இல்ல யாரெல்லாம்
இல்ல
அப்போது நீங்க ஒற்றை
தீவிரவாதிகள்
பீம்ராவும் இளங்கோ
வேஷமா?
அவர்களுக்கான ஆதரவு
இல்ல இல்ல ஒரு
இல்ல அவங்க ரெண்டு பேரும்
உங்களுடைய
நிமிஷம்,
பேசட்டும்,
அப்ப நீங்க ஒற்றை
நான் ஒரு நிமிஷம்.
அவங்க ரெண்டு பேரும் பேச.
வேஷமா?
நேரடியாக
அதுக்காக தானே இவ்வளவு தூரம் கத்துறாரு.
இல்ல இல்ல தொண்ணூ தொண்ணூத்தி
நீங்கள் பேசுவது ஒன்று, செய்வது ஒன்று.
இல்ல ஒரு இல்ல சார், இல்ல நான்
இல்லையே.
தொண்ணூ
இல்ல இளங்கோ சார் உங்கள்ட்ட வந்து இப்ப இதே மாதிரி வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லாரையும் வேசி மகன் என்பது போல் ஒரு இஸ்லாமிய தலைவரோ இஸ்லாமிய எம்பியோ சொல்லியிருந்தா உங்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்திருக்கும்?
ஏங்க, எந்த ரியாக்ஷனா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் தவறுங்கிறது நாங்க ஒத்துக்கிறோம். இதுல வந்து
இல்ல மன்னிப்பு கேட்டிருந்தா விட்டுருவீங்களா?
சட்டம் என்ன சொல்கிறது?
இதை வந்து இதை என்ன
நரேந்திர மோடியை ஆதரிக்கிற நீ என்னடா சட்டம் ஒழுங்கை பத்தி பேசுற? உனக்கு என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு? நரேந்திர மோடியை ஆதரிக்கிற ஒருவருக்கு சட்டம் ஒழுங்கை பத்தி பேச என்ன தகுதி இருக்குது? சொந்த மாநிலத்தில் வாழ்ந்த மக்களை கொன்று வித்த போது தடுக்க துப்பில்லாத நரேந்திர மோடியை நீ போய் ஆதரிச்சிட்டு இங்க சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறீங்க. எப்படி கொடுமையா இருக்கு பாரு. ஒன்றை இங்க தெரிஞ்சுக்கணும், என் பிள்ளைகளின் அருமை தம்பிமார்களின் உறவுகள் அறிவார்ந்தவர்கள். இலங்கையில் குறைந்த எண்ணிக்கையில் வாழ்ந்த தமிழர்களை கொன்று குவித்தான் சிங்கள ராஜபக்சே, கொடுங்கோலன், இனப்படுகொலையாளன், போர்க்குற்றவாளி. குஜராத் மாநிலத்திலே குறைந்த எண்ணிக்கையில் வாழ்ந்த இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்தான் நரேந்திர மோடி. இந்த ரெண்டு செயலுக்கும் என்ன வித்தியாசம் கண்டீர்கள்? ஒருவன் அந்த நாட்டின் அதிபராகலாம், ஒருவன் இந்த நாட்டின் பிரதமராகலாம் என்றால் என்ன தர்மம் இருக்கிறது? நரேந்திர மோடி பிரதமர், நாங்க கேட்கிறோம், என் இனத்தை கொன்றிருக்கிறான் ராஜபக்சே, ஒரு கொடுங்கோலன், ஒரு போர் குற்றவாளி, அவனுக்கு எதிராக நீங்கள் நடவடிக்கை எடுங்கள் என்றால் எப்படி எடுப்பார்? எப்படி எடுப்பார்? அவன் சொல்லுவான், உன் மாநிலத்தில் என்ன பண்ணி அதான் நான் என் நாட்டில் பண்ணேன்.
ஓரிரு கருத்துக்களை சொல்லி நான் முடித்து விடுவேன், அவருக்கு இடம் கொடுத்து விடுவேன். அவுரங்கசீப் கோயில்களை எல்லாம் இடித்தார்கள். எண்ணூறு ஆண்டு காலம் முஸ்லிம்கள் ஆண்டிருக்கிறார்களே, அவர்கள் கோயில்கள் எல்லாம் இடித்திருந்தால் இன்றைக்கு பழமையான கோயில்கள் இன்றைக்கு வரைக்கும் நிற்கின்றனவே, எப்படி இவை மிஞ்சின? வாளால் பரப்பப்பட்டது என்று சொல்கிறார்களே, எண்ணூறு வருஷம் ஆண்டிருக்கிறார்கள் முஸ்லிம்கள். இன்றைக்கு வாளால் பரப்பப்பட்டிருந்தால் இந்திய நாட்டிலே எல்லோருமே முஸ்லீமாக இருந்திருக்க வேண்டுமே, ஏன் இல்லை? பெரும்பான்மையாக கூட இல்லையே, ஏன் சிறுபான்மை? தலைநகரமாக இருந்த டெல்லியிலேயே பெரும்பான்மையாக இல்லையே, ஏன் சிறுபான்மை? எவ்வளவு பொய்கள்.
அண்மையிலே மதுரை ஆதீன வரலாறு ஒன்று வெளியிட்டிருக்கிறார். மதுரை ஆதீன வரலாறு. இந்த ஆதீன பீடாதிபதி எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதை படித்தேன், அதிர்ச்சி அடைந்தேன். அதில் என்ன இருக்கிறது? அவுரங்கசீப் மதுரை ஆதீனத்திற்கு பூஜை தளவாட சாமான்கள் டெல்லியிலிருந்து அனுப்பி வைத்தார்னு இருக்குது. இது ஆவணம், ரெக்கார்ட். அவரைத்தான் பார்த்து சொல்லுகிறார்கள், கோயில்கள் எல்லாம் இடித்தார். இதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அவுரங்கசீப் காசியில் இருக்கிற ஆலயத்தை இடித்தார் எழுதி வச்சிருக்கிறான். இந்துக்கள் படித்தால் கொதிக்கத்தான் செய்வார்கள், கொதிக்க வேண்டும் தான் எழுதி வச்சிருக்கிறான். அவுரங்கசீப் இடித்தாரா? ஆம், இடித்தார். ஏன் இடித்தார்? அதை சொல்ல மாட்டான். அவுரங்கசீப்பும் அவருக்கு கப்பம் கட்டுகிற சிற்றரசர்களும் சேர்ந்து பயணம் போய் கொண்டிருந்தார்கள். காசியை நெருங்கும் பொழுது இந்து மன்னர்கள் சொன்னார்கள், மாமன்னரே, இது எங்களுடைய புனித தலம், எங்களுக்கு ஒரு நாள் இங்கே நீங்கள் ஓய்வு கொடுத்தால் நாங்கள் வழிபட்டு விட்டு வந்து விடுவோம் சொன்னார். அந்த அவுரங்கசீப், மத வெறியர் என்று சொல்லப்படுகிற அந்த அவுரங்கசீப், தாராளமாக நீங்கள் வழிபட்டு வாருங்கள், ஒரு நாளைக்கு நான் இங்கே தங்குகிறேன்னு சொன்னார். அப்படியே எல்லோரும் வழிபட்டு விட்டு வந்து விட்டார்கள். மாலை நேரம் திரும்பி விட்டார்கள். ஆனால் சோதித்து பார்த்த பொழுது ஒரே ஒரு ராணி திரும்பி வரவில்லை. தேடி பார்த்தார்கள், எங்கும் கிடைக்கவில்லை. கடைசியில மன்னர் அவுரங்கசீப்பிடத்தில் முறையிட்டார், மன்னரே ஒரு ராணியை காணோம், நாங்கள் தேடி பார்த்தோம், கிடைக்கவில்லை. உடனே போர் வீரர்களை அனுப்பி அவர் எங்கே இருந்தாலும் தேடி கொண்டு வாருங்கள்னு அவுரங்கசீப் அனுப்பினார். தேடி கண்டுபிடித்தார்கள் அந்த ராணியை. எங்கே தெரியுமா? காசி ஆலயத்தினுடைய கர்ப்ப கிரகத்திற்கு கீழே ஒரு நிலவறை. அந்த நிலவறையிலே அந்த ராணி நிர்வாணமாக உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதை கண்டார். அந்த கோயிலினுடைய பூசாரி இந்த ராணியை கடத்தி சென்று கோயிலுக்கு உள்ளேயே கர்ப்ப கிரகத்துக்கு கீழேயே கர்ப்பம் உண்டாக்குகிற வேலையை செஞ்சிருக்கிறார். இதை பார்த்த உடனே துடித்த இந்து மன்னர்கள், மன்னரே, இந்த கோயில் தீட்டாகிவிட்டது, இதில் வழிபடக்கூடாது, நாங்கள் நாங்கள் இதில் வழிபட மாட்டோம், என்ன செய்ய வேண்டும், இது உங்கள் விஷயம், நீங்களே தீர்ப்பு சொல்லுங்க, இதை இடித்து விடலாம், இதை இடித்து விட்டு நீங்கள் எங்களுக்கு புதுசாக கோயில் கட்டி கொடுங்கள் என்று சொல்ல, அதற்காக இடிக்கப்பட்டு இன்றைக்கு இருக்கிற காசி ஆலயம் அவுரங்கசீப்பினால் கட்டி முடிக்கப்பட்டது.
இந்த வரலாற்றை அப்துல் ரஹ்மான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, பேராசிரியர் பாண்டே சொல்லுகிறார். இங்க இருக்கிறார் திவான், அவரை கேட்டால் சொல்லுவார். ஒன்றா இரண்டா அப்படி புரட்டுக்கள். எங்களை பயங்கரவாதி என்கிறான், அந்நியன் என்கிறான். நாங்கள் எப்படி அந்நியன் ஆவோம்? இந்திய தேசத்தை பிரிவினை செய்தவர்கள் என்கிறான். இந்தியாவில் ஒரு தேசத்தை உருவாக்கி கொடுத்தவர்கள் நாங்கள் தானே. எண்பத்தாறு தேசம் வச்சிருந்தீங்க. அலாவுதீன் கில்ஜி அல்லவா அதை ஒரே நாளாக ஆக்கி கொடுத்தார். யாராக்கி கொடுத்த இந்த நாட்டை ஒரு இந்திய நாடுன்னு சொல்லி? எத்தனை பழிபாவங்கள், பொய்யுரைகள். அதனாலே மதிப்பிற்குரிய வைகோ அவர்களே, நாங்களும் போராடுவோம், நாங்களும் சும்மா இருக்க போறதில்லை.